அனைவருக்கும் வணக்கம். மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணி அம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் பதினெட்டாம் தேதி, திதி ஏகாதசி, நட்சத்திரம் பூராடம், சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோகிணி மிருகசீரிசம். இன்றைய நாள் சிறப்பு சர்வ ஏகாதசி. பெருமாள் வழிபாடு செய்வது நலம் உண்டாகும். மேசராசி நேர்களே அமைதியான நாளாகும். ரிஷபராசி நேர்களே உதவிகள் பெறும் நாளாகும். மிதுன ராசி நேர்களே அமைதியான நாளாகும். கடகராசி நேர்களே அமைதியான நாளாகும். சிம்மராசி நேர்களே சந்தோஷமான நாளாகும். கன்னிராசி நேர்களே சிறப்பான நாளாகும். துலா ராசி நேர்களே மகிழ்ச்சியான நாளாகும். விருச்சிக ராசி நேர்களே வெற்றி பெறும் நாளாகும். தனுசு ராசி நேர்களே சிறப்பான நாளாகும். மகர ராசி நேர்களே நன்மைகள் பெறும் நாளாகும். கும்பராசி நேர்களே சிறப்பான நாளாகும். மீன ராசி நேர்களே வெற்றி பெறும் நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.